எமது அனுசரணையாளர்களாக காணப்படும் கிரிவலம் அறக்கட்டளை உளநலச் சங்க.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது ஆனையிறவில். ஆனையிறவில் நாங்கள் ஏன் நிற்கிறோம்னு சொன்னால், இங்கே ஒரு உதவி திட்டத்துக்காக வந்திருக்கிறோம். இந்த உதவி திட்டத்தை செய்தது கிரிவலம் அறக்கட்டளை. கிரிவலம் அறக்கட்டளை இந்த ஓனர் வந்து அவர் ஜேர்மனில் இருக்கிறார். அவர் வந்து நாங்கள் ஏற்கனவே செய்த நிகழ்வு, அவர் வந்து 3ஆம் மாதம் 12ஆம் தேதி நாங்கள் ஒரு நிகழ்வு ஒன்று செய்திருந்தாங்க. அந்த நிகழ்வில் வந்து வலுவிழந்த அவர் வந்து மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் வந்திருந்தார்கள். கிளிநொச்சி மாவட்டம், முல்லைத்தீவு மாவட்டம். அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக அவங்களுக்கான உதவி திட்டத்தின் ஆரம்ப உதவி திட்டமாக 2 மாணவர்களுக்கான பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவி திட்டம் நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வந்து கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்டத்தின் சட்டத்தரணி சரண்யா அவர்கள், உதவி அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர் ரெண்டு இன்று பிரதிநிதிகள் வந்திருக்கிறோம். அவர்கள் முன்னிலையில் இந்த 2 மாணவர்களுக்கான உதவி திட்டத்தை நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வை நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு லைக் பண்ணி அதுக்கான ஆதரவை நீங்கள் தரணும். தொடர்ந்து வாங்க, இந்த காணொலியின் முழுமையான விவரத்தை நீங்கள் பார்க்கலாம்னு கேட்டு வாங்க பார்ப்போம்.
நிப்பாட்ட சொல்லுங்க. பைய கொடு, பைய தட்டுறதை நிப்பாட்டு.
நிலையான எதிர்காலத்தை உருவாக்கும் நோக்கில் பெண்களை வலுப்படுத்த, பெண்களை ஊக்குவிக்கும் முகமாக இங்கு சர்வதேச மகளிர் தினம் தேசிய ஊக்க நிறுவனம் ஆனையிறவில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் பிரதம விருந்தினராக அரசாங்க அதிகாரிகள் வழங்குகின்றோம். விருந்தினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம்.
மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த பிரதம விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்து மங்கள விளக்கு
என்போம். அந்த வகையில் எமக்கெல்லாம் உப்பினை விநியோகிப்பதில் பெரும் பங்காற்றும் தேசிய உப்பளம் ஆணையரகத்தைச் சேர்ந்த பணியாளர்களுடன் மகளிர் தினத்தை மாவட்ட செயலகம் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் மாவட்ட செயலாளர் திரு முரளிதரன் சார் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். மேலும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் ஆணையர் உப்பளத்தின் முகாமையாளர் திரு வி. சுகந்தன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து எமது கௌரவ விருந்தினராக வருகை தந்திருக்கும் சட்டத்தரணி திருமதி ரா. சரண்யா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து எமது மாவட்ட செயலகத்தைச் சேர்ந்த பிரதம உள்ளக கணக்காய்வாளர் அம்மணி அவர்களையும் மேலும் நிர்வாக உத்தியோகத்தர் அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து கரைச்சி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் அவர்களையும் கண்டாவளை பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தரையும் வரவேற்பதில் மகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து ஆணையரக உப்பளத்தின் பணியாளர்களை உத்தியோகத்தர்களையும் வரவேற்பதில் மாவட்ட செயலகம் சார்பில் மிக மகிழ்வடைகின்றோம். இன்று இங்கே கௌரவத்தை பெற வந்திருக்கும் பெண் முயற்சியாளர்களை வரவேற்பதில் மகிழ்வடைகின்றோம். மேலும் மாவட்ட மற்றும் பிரதேச செயல உத்தியோகத்தர்களையும் கிளிநொச்சி மகளிர் விவகார குழுக்களின் உறுப்பினர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து எமது அனுசரணையாளர்களாக காணப்படும் கிரிவலம் அறக்கட்டளை, உளநலச் சங்கம் கிளிநொச்சி, பெண்கள் வாழ்வுரிமை சங்கம், யாழ் சமூக செயற்பாட்டு நிறுவனம் மற்றும் மன்னர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவன உத்தியோகத்தர்களை வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து
எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு வலுவான வழிகாட்டி பொருளிலே
வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ற மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றங்களையும் நிவாரணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதுக்காக.
ஆணையர்.
உப்பு உற்பத்தி கூட்டுத்தாபனம் மற்றும் மாவட்ட மகளிர் விவகார குழுக்கள் இணைந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே இன்று நடாத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட சர்வதேச பெண்கள் தின நினைவு நாளாகிய இன்று
நாங்கள் முதல் தடவையாக இந்த கிரிவலம் அறக்கட்டளை வந்து நாங்கள் உருவாக்கி முதல் கட்டமாக நாங்கள் நகர்ந்து கொண்டு போகும்போது பரந்த குஞ்சி பரந்த பிரதேசத்தில் நான் மழை வந்து கொண்டிருக்கிறேன். எல்லாரும் கதை சொல்றதில் நான் ஒரு சின்ன கதை சொல்றேன். அந்த வந்து கொண்டிருக்கும் போது ஒரு மழை பெய்து கொண்டிருக்கும் ஒரு சின்ன குடிசை வீடு. அப்போ நான் திடீரென அந்த வீட்டுக்கு மழை பெய்யுதானே, இப்போ நான் போக மாட்டேன் போனா ஒரு சின்ன பிள்ளை, ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அப்போ ஒரு தருமே இல்லை அங்கே. அப்போ நான் என்ன பார்த்து பயப்படுது. அப்போ நான் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அம்மா எங்கன்னு கேட்டேன். அம்மா இல்லை, இறந்துட்டான். அப்போ அப்பா எங்கன்னு கேட்டேன், அப்பாவும் இறந்துட்டேன். அப்ப என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். நான் போகல ஒரு 3 மணி இருக்கும், எதுவுமே நாங்க சாப்பிடல. அப்ப எதுவுமே சாப்பிடலையான்னு நான் அங்க அவங்களோட கிச்சன் பகுதியை ஒரு கட்டி பார்த்தேன், எதுவுமே சமைக்கல. எனக்கும் ஒரு கஷ்டமா இருந்தது. அப்ப யாரோட நீங்க இருக்கிறீங்கன்னு கேட்டேன், அம்மம்மாவோட. அப்ப அம்மம்மா எங்கன்னு கேட்டேன். அம்மம்மா வந்து நாங்கள் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் இதை சொல்றேன், ஜாசக போட்டோம். அப்ப அம்மம்மா எப்ப வருவான்னு கேட்டா அவ வார டைம் எனக்கு தெரியாது. அப்ப நீங்க எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு கேட்டால் அம்மம்மா சாப்பாடு கொண்டு வந்தா பிறகுதான் நாங்க சாப்பிடுவோம். அந்த நேரம் இந்த இதுல இருக்குது பேனர் இருக்குது பாருங்க, கிரிவலம் ஃபவுண்டேஷன் என்று. வேற ஓனர் வந்து ஜெர்மனில் இருக்கிறார். அவரோட நான் தொடர்பு கொண்டேன். அன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம், அந்த பிள்ளைகள் ரெண்டும், அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரோட கையில நடுங்கு, சாப்பாட்டுல நடுங்குதா இல்லை என்ன பார்த்து நடுங்குதான்னு எனக்கு தெரியல. என்று சொன்ன உடனே அவர் சொன்னார், நான் உங்களுக்கு அக்கௌண்ட் காசு போடுறேன், என்ன தேவையோ அந்த அம்மாவை தேடி பிடிச்சி என்ன தேவையோ நீங்க அவ்வளத்தையும் வேண்டி கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் அன்றைக்கு ஆரம்பிச்சு இன்றைக்கு நாங்கள் 2 கோடி உதவி நாங்கள் செய்துட்டோம். அதுல முழுமையான உதவி திட்டம் போராலையும் வேற தேவைகளாலையும் பாதிக்கப்பட்ட கணவனை இழந்த அல்ல வேறு சந்தர்ப்பங்களில் கணவனை இழந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களில் படிக்கிற மாணவர்களுக்கான உதவி திட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் எனக்கு 4 பிள்ளைகளுக்கு நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு நாங்கள் 4 பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறோம். இதுவரைக்கும் நான் முகம் பார்த்ததும் இல்லை, அவங்களோட நான் போன் காய்ச்சதும் இல்லை, அவங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு மட்டும்தான் நாங்கள் காசு போட்டு கொண்டிருக்கிறோம். அதை விட நிறைய பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அது சேரும் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தவர். நான் இதை ஏன் சொல்றேன் என்றால், உண்மையில இந்த இடத்துல இந்த மகளிர் தினத்தில இந்த கருத்தை சொல்றது எனக்கு பொருத்தமா இருந்தது. அம்மா இருக்கக்குள்ள அம்மாண்ட அருமை தெரியாது. அம்மா இறந்தா பிறகுதான் அம்மாண்ட அருமை எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் அதே நிலையிலிருந்து வந்த நீங்கள் என்றது எனக்கு தெரியும். அப்ப நீங்களும் அம்மாவா இருக்கிறீங்க. உங்களோட பிள்ளைகளோட அருமை வந்து இப்போ உங்களுக்கு தெரியாது, ஒரு சந்தர்ப்பத்தில் தெரிய வரும். நிச்சயமாக நீங்கள் என்ன நோக்கத்துக்காக என்ன சிந்தனைக்காக உங்களோட பிள்ளைகளை நீங்க பெற்றெடுத்தீங்களோ அதே சிந்தனையும் அதே நோக்கத்தோடையும் அந்த பிள்ளைகளை வந்து நல்லா வளர்த்தெடுக்கணும். அவங்க நல்ல சந்தோஷமாக இந்த நாட்டுக்கு பிரஜைகளாக வரணும். ஏற்கனவே சார் சொன்ன ஒரு வசனம் ஒன்று, நாங்கள் என்னத்தை கொடுக்கிறண்டாலும் ஒரு ஆண் மகனைத்தான் நாங்கள் மையப்படுத்தி கொடுப்போம். ஒரு பெண் பிள்ளையை வந்து அடுத்த கட்டத்தில் வச்சு பார்க்கணும் நாங்கள். ஆனால் இன்னைக்கு உலகிலேயே ஒரு உயர்ந்த நிலையிலையும் உயர்ந்த உன்னதமான செயல்பாட்டிலையும் உன்னதமான கற்பித்தலையும் வழங்குகின்ற தாய் என்றால் அம்மா தான். பெண்களுக்கு நாங்கள் கூடுதலான மதிப்பளிக்கணும் என்று சொல்லி கேட்டு கிரிவலம் ஃபவுண்டேஷன் வந்து 12ஆம் தேதி ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் செய்த நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நிகழ்வு ஒன்று செய்த நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில், அதில் கிளிநொச்சி மாவட்டத்திலையும் முல்லைத்தீவு மாவட்டத்திலையும் இருந்து நாங்கள் மாற்றுத்திறனாளிகளை எடுத்து அவங்களோட உண்மையான பிரச்சனைகளை நாங்கள் கேட்டு அறிஞ்சதில் எங்களுக்கு 3 பல்கலைக்கழக மாணவர்களின் கணனி தேவைகள் எங்களுக்கு வந்திருந்தது. அதை நாங்கள் நேரடியாக போய் பரிசீலித்து முதல் கட்டமாக முரசுமோட்டை கண்டாவளை பிரதேசத்தில் இருந்து முரசுமோட்டை ஒரு மாணவிக்கும் பூனேரி பகுதியில் இருக்கிற ஒரு மாணவிக்குமான ஒரு உதவி திட்டத்தை நாங்கள் செய்ய வந்திருக்கிறோம். முதல் தடவையாக கணனி ஒன்றும் அவருக்கான வழங்குறதுக்காக நாங்கள் முரசுமோட்டையைச் சேர்ந்த மகேந்திரன் சாருகா அவர்களுக்கான மடிக்கணனியை எங்களது கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரால் வழங்கி வைக்குமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சிவகுமார் தர்மிகா, இவரும் பல்கலைக்கழக மாணவி. இவருக்கான கொடுப்பனவு நாங்கள் மாதம் மாதம் இவருக்கான பல்கலைக்கழக கொடுப்பனவாக 10,000 ரூபாய் கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அந்த கொடுப்பனவினையும் அரசாங்க அதிபர் சட்டத்தரணி அம்மாவை கொடுத்து வைக்குமாறு.
நாங்கள் இந்த கடிதம் வந்த அப்புறம் நாங்கள் நேரே போய் பார்த்தாங்க. அந்த பிள்ளையில நான் சொல்லக்கூடாது விவரங்களை. உண்மையிலே எங்களுக்கு லெட்டர் வந்ததில் 600 லெட்டர் கிட்ட வந்தது. அந்த வந்ததில் நாங்கள் நேரே பார்த்ததில் உண்மையில எல்லாருக்குமே நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அடுத்த கட்டம் கட்டமாக நாங்கள் அந்த உதவி திட்டங்களை செய்ய இருக்கிறோம். பிரதேச ரீதியாக சைக்கிள்கள், அவங்களுக்கான கணனிகள் அல்லது அவங்களுக்கான மாத கொடுப்பனவுகளை நாங்கள் கட்டம் கட்டமாக வழங்கியிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த சந்தர்ப்பத்தை தந்த நிர்வாகத்துக்கு நாங்கள் தலைவணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டது. இந்த நிகழ்வினை இவ்வாறு செய்யலாமோ என்ற ஒரு தயக்கத்தோட நான் கலந்துரையாடும் போது, ஓ நல்ல விஷயம், அதை நீங்கள் கதைங்கோ, அந்த சம்பந்தப்பட்டவருடன் கதையும் போது பல்வேறுபட்ட வழிகாட்டல்களையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதற்காக தருணத்தில் நமது அரசாங்க அதிபர் முரளிதரன் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். அதற்கு அப்பால் எமக்கு பல்வேறுபட்ட வகையிலும் வழிகாட்டுதலாக இருக்கின்ற இன்றைய நிகழ்வின் தலைவரும் கிளிநொச்சி மாவட்டத்தின் மேலதிக அரசாங்க அதிபர் காணி அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையில் இந்த நிகழ்வு தொடர்பாக நான் குறிப்பாக சமூக மட்ட அமைப்புகள், பெண்கள் உடன் கதைக்கும் போது எல்லோருமே கேட்பாங்க, ஆணையரவிலையா, ஆணையரவில எங்கே இடம் இருக்குது, உப்பளம் உப்பளத்துக்கு உள்ள போக முடியணுமோ, அங்க பெண்கள் இருக்கணுமோ, அவை என்னத்தை செய்யலாம், ஏன் நீங்கள் அங்க வைக்கிறீங்கள் என்று தொடர்ச்சியான கேள்விகள் என்னை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். கௌரவ விருந்தினர் சட்டத்தரணி அவர் உண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரு சட்டத்தரணிகளுக்கான வெற்றிடம் உள்ளது இந்த சட்ட உதவி ஆணைக்குழுவில். ஆனால் ஒரு சட்டத்தரணியாக இருந்தவர் கிளிநொச்சி மாவட்டத்தில் அனைத்து இந்த இலவச சட்ட உதவிகளை செய்கின்ற அதே நேரம் தற்போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டத்தரணி வெற்றிடமாகியுள்ளது. அதனை உண்மையாக கவர் பண்ணுகிற ஒரு விடயமாக வாங்குகின்ற போது எமது அழைப்பை ஏற்று இன்று வருகை தந்து சிறப்பித்தவர்கள் மிகவும் சிறப்பான கருத்துக்களை வழங்கியமைக்காக நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இங்கு வருகை தந்துள்ள பதவி நிலை உத்தியோகத்தர்கள், உத்தியோகத்தர்கள், உப்பு நிறுவனத்தின் பணியாளர்கள், அரசு அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். எங்கள் கொடுப்பவர்கள் நலன் விரும்பிகளும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும். அந்த வகையில் இன்றைய நிறுவனத்தின் அரசனரையாளர்களான கிரிவலம் அறக்கட்டளை நிறுவனம், உளநலச் சங்கம் கிளிநொச்சி, பெண்கள் வாழ்வுரிமை சங்கம் கிளிநொச்சி, யாழ் சமூக செயற்பாட்டு நிறுவனம் மற்றும் மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.